நாம் இன்னைக்கு பச்சை பயிறு வச்சு கிச்சடி தான் பண்ண போகிறோம். கிச்சடி பண்ணுறதுக்கு அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு, அரை கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். பச்சை பயிரையும் அரிசியையும் குக்கரில் சேர்த்துடலாம். தண்ணியோடய சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு 4 விசில் வேக வச்சு இறக்கி தனியாக வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி ஜீரகம், வரமிளகா, ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துடலாம். 4 பல் பூண்டை பொடியை கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் இது கூட வேக வச்ச பச்சை பயிர் சாதத்தை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா ரொம்ப ஹெல்த்தியான பச்சை பயிறு கிச்சடி ரெடி. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள்.